நம்ம சேனலில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு ஆம்லேட் போட போகிறோம். அதுக்கு வெந்நீரில் கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு காலிஃப்ளவர் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஆம்லேட் போடுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளோரு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இந்த காலிஃப்ளவரை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். மல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ், முட்டையோட வெள்ளைக்கரு, 2 முட்டையோட வெள்ளைக்கரு வச்சுருக்கேன். அதில் போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே காலிஃப்ளவரில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்குறோம். அதனால் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஊற்றிட்டு அது மேலே முட்டையோட மஞ்சள் கருவை அப்படியே ஊற்றிடணும். இது மேலே அப்படியே கொஞ்சம் உப்பு தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு பக்கம் வெந்தோன்னே திருப்பி போட வேணும். ஒரு பக்கம் வெந்துட்டு அப்படியே மெதுவாக அப்படியே திருப்பி போட வேண்டியது. ஓரமாக போய்ட்டு திருப்பி போட்டு வெந்தோடனே எடுக்க வேண்டியதுதான். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு எடுத்துட வேண்டியதுதான். பாருங்க, நல்லா வெந்துட்டு. அது மேலே கொஞ்சம் உப்பு போட்டு மிளகுத்தூள், பக்கம் வந்தோன்னா திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான். முட்டை மேலே லேசாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நம்ம எப்பொழுதும் போல் ஆம்லெட் செய்யாமல் இது மாதிரி காலிஃப்ளவரில் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.